சென்னை சுற்றி உள்ள கிட்டத்தட்ட 250-300 எரிகள் இந்த திராவிட ஆட்சி காலத்திலே காணவில்லை. அந்த ஏரிகள் மீதுதான் இவர்கள் கட்டுமான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். முகப்பேர் ஏரி திட்டம் என்று சொல்லி அந்த ஏரிக்கு மேலே குடியிருப்புகள். மக்களும் இன்னும் என்னை பார்த்தா இன்னொரு நிவாரணம்னு வீடு வீடா கொடுக்க போறாங்க. அதை பார்த்துக்கிட்டு மக்கள் மறந்துடுவாங்க. 2015லயே பார்த்துட்டோம், அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது. 2016ல மீண்டும் அதிமுகவை வர வைத்தார்கள். இந்த அப்படிதான் மக்கள். சென்னை சுத்தி உள்ள 100 கிலோமீட்டர் பரப்பளவுல 10 ஏரிகளை உருவாக்குங்க. ஒவ்வொரு ஏரியும் ஒரு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஏரியா இருக்கட்டும். சென்னை சுத்தினா திண்டிவனம் பக்கத்துல எடுங்க, காஞ்சிபுரம் தள்ளி எங்க எடுங்க, அரசு நிலம் எல்லாம் இருக்குது அந்த பக்கம் பண்ணுங்க, அந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் எடுங்க, கும்மிடிப்பூண்டி பக்கத்துல எடுங்க, அங்க மதுரை அந்த பக்கம் அதெல்லாம் போட்டு ஒரு ஒரு ஒவ்வொரு டிஎம்சி ஒரு ஏரி ஒரு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஏரியை உருவாக்குங்க. மன்னர்கள் தான் ஏரியை உருவாக்கணுமா? மக்கள் ஆட்சியில் உருவாக்க கூடாதா? அப்படியே தான் இருக்கா என்ன? உருவாக்குங்க. இங்க இருக்கிற வெள்ளம் தண்ணியை கெனால் வச்சு காவா வச்சு அங்க அனுப்பி வைங்க, மழை காலத்துல அனுப்பி வைங்க.